இந்த வீடியோக்கான வந்த எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வெண்டைக்காய் தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாகுபடியின் காலம் எவ்வளவு, எந்த வகை பூச்சிகள் தாக்குதல் அதிகமாக இருக்குது மற்றும் எந்த மாதம் பயிரிட்டால் அதிக லாபத்தை பார்க்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எந்த பயிர் செஞ்சாலும் சரி, தரமான விதையை பார்த்து தான் வாங்குவோம். அதை பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி நம்ம பேச வேணாம். அப்படி ஒரு தரமான வெண்டை விதை வந்து நட்டு அதிலிருந்து செடி வெளியே வர சராசரியாக ஒரு 5 நாள் எடுத்துக்கும். அப்படி வெளியே வந்த செடி வந்து செடியாக வளர்ந்து பூ பூக்கிறதுக்கு வந்து 30 நாள் எடுத்துக்குது.
க்ளீனாக வரணும், போட்டோன்னா க்ளீனாக தெரியும். அது அத்தை ஓட்டலாம்
அதாவது விதை நட்டு செடி வெளியே வர்றதுக்கு 5 நாளும் அதிலிருந்து 30 நாள் பூ பூத்துரும். அப்படி பூ பூத்த பூ வந்து காயாக மாறத்துக்கு வந்து ஒரு 10 நாள் எடுத்துக்குதுங்க ஆரம்ப காலத்தில்.
இப்போ இந்த இதை பிரிக்க பிரிஞ்சு விட்டு போயிடும்.
அதனால் இப்போ விதை நட்டு காய் பறிக்க வந்து கிட்டத்தட்ட 45 நாள் ஆயிடுது. காய் பறிச்சிட்ட பிறகு தொடர்ந்து வந்து நம்ம சராசரியாக 2 மாதத்துக்கு சாகுபடி செய்யலாம். வெண்டைக்காய் பயிர் பொறுத்தவரை தண்ணியோட அளவு வந்து ஆரம்ப காலத்தில் 3 தண்ணி விட்டால் போதும் ஒரு வாரத்துக்கு. செடி நல்லா வளர்ந்து காய வச்சுட்டு பிறகு 5 நாளைக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு தண்ணி விட்டால் போதுமானதாக இருக்கும். இதனால் வந்து வெண்டைக்காய் செடிக்கு வந்து தண்ணியோட அளவு அதிகமாக தேவைப்படாது. தண்ணியும் கொஞ்சம் சிக்கனமாகவே தேவைப்படும். அதனால் நம்ம தண்ணியை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியது இல்லை. வெண்டைக்காய் செடியோட பூச்சிகள் தாக்குதலை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. இதோட பூச்சிகள் தாக்குதல் வந்து செம்பேன் வந்து அதிகமாக ஏறும். அதுக்கப்புறம் இந்த கொசு தொல்லைங்க வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை புழு வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த தாக்குதல்லாம் கண்டிப்பாக தடுத்தால் தான் நல்ல மகசூலை வந்து பார்க்க முடியும். அதுக்கு தேவையான மருந்தை நம்ம போயிட்டு மருந்து கடையில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். சரியான இயற்கை மருந்தை பயன்படுத்துறதுல இருந்து இந்த பூச்சிகள் தாக்குதலை வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும். வெண்டைக்காய் பயிரில் வந்து அதிகப்படியான லாபத்தை பார்க்க சரியான மாதத்தில் வந்து பயிர் செய்வது தான். அந்த மாதம் எந்த மாதம்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா புரட்டாசி மாதத்தில் காய் பறிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ஆடி 15 நாளுக்கு மேலே விதை நட ஆரம்பிச்சிட்டா கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் வெண்டைக்காய் பறிச்சிடலாம். ஏன் இந்த மாதத்தில் பயிர் போடணும்னா வெண்டைக்காய் வந்து புரட்டாசி மாதத்தில் நல்ல விலைக்கு போகும். ஏன்னா அதிகப்படியான தேவை வந்து இருக்குது. அதனால் ஒரு நல்ல விலைக்கு போகும். அதனால் புரட்டாசி மாதத்தில் வெண்டைக்காய் பறிக்கிற மாதிரி நம்ம ஆடி மாதம் 15 நாளைக்கு மேலே செடி நட்டுட்டா போதும், அதாவது விதை நட்டுட்டா போதும். கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் அறுவடை செஞ்சிடலாம். ஏன் இந்த புரட்டாசி மாதம் சொல்கிறேன்னா, அதிகப்படியான விலைக்கு போகிறதுனால தான் புரட்டாசி மாதத்தை சொல்கிறேன். சில நாட்களில் வந்து, அதாவது மற்ற நாட்களில் பயிர் செய்யும்போது 10 ரூபாய்க்கு இல்லை அதுக்கு கீழே கூட விலை போயிடும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வந்து 20லேருந்து 25 ரூபாய்க்கு விலை போகும். அதனால் அதிகப்படியான லாபத்தையும் பார்க்கலாம். சராசரியாக ஒரு 50 சென்ட்டில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 150 கிலோ பறிக்கலாம். 25 சென்ட்டில் பயிர் செஞ்சிங்கன்னா 75 கிலோ ஒரு நாளைக்கு பறிக்கலாம். நீங்கள் சாதாரணமான நாளில் பயிர் வெண்டைக்காய் பயிர் செஞ்சு சாகுபடி செஞ்சீங்கன்னா அன்றைக்கி நல்ல விலை போகலை, ஒரு 10 ரூபா இல்லை 10 ரூபாய்க்குள்ளே போகுதுன்னா நம்ம தோராயமாக 10 ரூபாய் வச்சுக்கலாம். அப்படி 10 ரூபாய்க்கு விலை போகுதுன்னா ஒரு நாளைக்கு 50 சென்ட்டில் வந்து 150 கிலோ பறிக்கிறோம். அப்படி 150 கிலோ பறிக்கும்போது 10 ரூபான்னு வச்சுக்கிட்டால் ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் தான் வருமானம் வரும். அதுவே 25 சென்ட்டுனா 750 ரூபாய் தான் வருமானம் வரும். அதுவே சில நாட்களில் வந்து 10 ரூபாய்க்கும் குள்ளே விலை வந்துடும். அன்றைக்கி வந்து வியாபாரம் வந்து ரொம்ப அடி வாங்கும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வந்து சாகுபடி செஞ்சால் கண்டிப்பாக 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் கிலோ விலை போயிடும். அப்படி ஒரு நாளைக்கு வந்து 25 ரூபாய் விலை போகுதுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து 50 சென்ட்டில் வந்து 150 கிலோ வந்து பறிக்கிறோம். அப்படி 150 கிலோ பறிக்கும்போது 25 ரூபாய் கிலோ போகுதுன்னா ஒரு நாளைக்கு 3650 ரூபாய் வருமானம் வரும். அதுவே 20 ரூபாவே போதுன்னு வச்சுக்கிறாங்களா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து 3000 ரூபாய் வருமானம் வந்துடும் 50 சென்ட்டில். அதுவே நீங்கள் வந்து 25 சென்ட்டில் பயிர் செஞ்சிருந்தீங்கன்னா கிலோ 25 ரூபா போச்சுன்னா ஒரு நாளைக்கு 1825 ரூபா சம்பாதிக்கலாம். இல்லை 20 ரூபா தான் போதுன்னா ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பாதிக்கலாம் 25 சென்ட்டில். இதுவே நீங்கள் மற்ற நாளில் சாகுபடி பண்ணிங்கன்னா அதாவது அதிகப்படியான லாபத்தை வராது. சில நாள் போட்டது எடுக்கிறதுக்கே சரியாக போயிடும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் காய் பறிக்கிற மாதிரி வெண்டைக்காய் சாகுபடி பண்ணுங்கள். எப்பவுமே அதிகப்படியான லாபமும் கிடைக்கும், அதிகப்படியான வாய்ப்பும் இருக்குது. சரி, நம்ம இந்த வீடியோவில் வெண்டைக்காயில இருந்து அதிகப்படியான லாபம் எந்த மாதத்தில் பெறலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இதே போல் தகவலை நம்ம மேலும் சில வீடியோக்களிலும் அடுத்தடுத்த வீடியோக்களிலும் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.